தொழிலில் மந்தத்தன்மை, அலைச்சல், பதவி உயர்வு கிடைப்பதில் தாமதம், உங்களுடைய நட்புகள் உங்களுடைய உறவுகளுக்குள் உங்களுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களிடம் இதுவரை இருந்த ஒரு மந்தத்தன்மை விலகி தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளுடன் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். காரிய வெற்றி அனைத்திலும் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மனக்குழப்பத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில குருவின் பார்வை பலம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான newyear ராசி பலன்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2025 to all Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும். இந்த புத்தாண்டு முதல் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 2025க்குள்ளார உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். thulam ராசி. அன்பிற்குரிய thulam ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 5 வருஷமா 6 வருஷமா ஏகப்பட்ட அவஸ்தைகளை சந்திச்சிட்டீங்க. தொழிலில் மந்தத்தன்மை, அலைச்சல், பதவி உயர்வு கிடைப்பதில் தாமதம், உத்தியோகத்தில் உங்கள் மேலதிகாரிகள் உங்களை குற்றம் சாட்டியே பேசிட்டு இருப்பாங்க. குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல்கள் ஏற்படுதல், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்திட்டு இருக்கே தவிர சாதகமான பலன்களை ஏற்படுத்தலை. இதில் பத்தாவதுக்கு 5ஆம் இடத்திலிருந்து சனி 7ஆம் இடத்தை பார்த்ததுனால உங்களுடைய நட்புகள் உங்களுடைய உறவுகளுக்குள் உங்களுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி காத்துன்னு இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். ஏன்னா குரு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போறாரு. புதிய குடும்பம் அமைவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் பதவி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு முதலீடுகள் செய்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஏன்னா 10ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தந்தை வழியில பண உதவிகளை கிடைக்க செய்து அதை உங்களுடைய தொழில முதலீடு பண்றதுக்கு உண்டான சூழ்நிலையை அமைச்சு கொடுப்பாரு குரு பகவான். இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களிடம் இதுவரை இருந்த ஒரு மந்தத்தன்மை விலகி தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. இதுல 9ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த வருஷம் மே மாசத்துக்கு மேல உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபத்தை விலக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளுடன் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த மந்தத்தன்மை நஷ்டங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் வியாபார லாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும்.
6ஆம் இடத்துக்கு சனி போறாரு. அதனால எப்படிப்பட்ட சங்கடத்தையும் எதிர்கொள்ளும் ஆற்றலை, மனோதைரியத்தை தரக்கூடிய வகையில சனி பகவான் செயல்பட போறாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால சற்று ஆன்மீக நாட்டம் மே மாதம் வரை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக நாட்டம், நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லுதல், கோயிலுக்கு சென்று வருவது, பெரிய பெரிய கோயில் எங்கேயோ கிராமத்தில் இருக்கிற கோயில்லாம் தேடி போய் பார்த்துட்டு வருது, அங்கே ஏதாவது கைங்கரியம் பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை இல்லாத அளவுக்கு, ஏன்னா 9ஆம் இடத்து குரு 6ஆம் இடத்து சனி எடுத்த காரியத்துல வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாரு. காரிய வெற்றி அனைத்திலும் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதுசா நீங்க கடன் வாங்கினா அது உங்களுக்கு வளர்ச்சிக்கான கடனாக இருக்குமே தவிர கடனை அடைப்பதற்கோ அல்லது நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்கோ கடனாக இருக்காது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க. உங்ககிட்ட புத்துணர்ச்சி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கேரியர் அடிவாங்கும், உங்களுடைய வேலை அடிவாங்கும், தொழில் அடிவாங்கும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. இந்த வருஷத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தினமும் உங்களுடைய ருணரோகஸ்தானாதிபதியான குருவுடைய அதிசார குரு, குருவுடைய அதி தெய்வம், அதிதேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான். சிவபெருமானை வணங்கி வாருங்கள். குரு பகவானுக்கு சிவபெருமானும் ஒரு குரு தான், ஹயக்ரீவும் ஒரு குரு தான். அதனால சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த மனக்குழப்பத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் குருவின் பார்வை பலம் அமையக்கூடிய வகையில் இருக்கு. கொடுத்த கடனை திருப்பி வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதங்களாக இந்த ஒரு வருஷம் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு 8, 9, 10 ஆகிய இடங்களுக்கு வந்துட்டு திருப்பி 10லேருந்து 9 அந்த இடத்துக்கு போவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குருவின் ஆசீர்வாதம் கிடைப்பதன் மூலமாக உடம்புல இருக்கிற வியாதி போறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படிங்கிற வகையில உங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ், உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்களையோ அல்லது திருச்செந்தூர் முருகனையோ வழிபட்டு வாருங்கள். முடிஞ்சா இந்த வருஷத்துல 2 தடவை, முதல் தட்சிணாயனம் முடியறது, தட்சிணாயனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாசத்துக்கு முன்னாடி ஒரு தடவை, அதுக்கப்புறமா செப்டம்பர் அக்டோபர்ல புரட்டாசி சமயம், புரட்டாசி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தடவை திருச்செந்தூர் முருகனை தரிசித்து வருவதும் அந்த திருச்செந்தூர் கடல்ல குளிச்சுட்டு வருவதும் உங்களுக்கு சங்கடங்களை தவிர்ப்பதற்கும் அவமானங்களை தவிர்ப்பதற்கும் வளர்ச்சி ஏற்படுவதற்கும் வெற்றி ஏற்படுவதற்கும் உபாயமாக அந்த திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை இருப்பார். இதுல இந்த வருஷத்துல மற்ற கிரக பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போவாரு. மறுபடியும் வக்கரகதியில நேர்கதியில அவரு கடக ராசிக்கு வருவார். அதே சமயம் இந்த வருஷத்துல குருவுடைய அதிசார பெயர்ச்சின்ட்டு இருக்கு. குருவுடைய அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 19 முதல் நவம்பர் 11 வரை குரு வந்து கடக ராசிக்கு போயிட்டு வருவார். கடக ராசிக்கு போயிட்டு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வருவார். இந்த கிரக பெயர்ச்சிகள் அனைத்தையும் கொண்டுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலாபலன்களை சொல்ல போறோம். 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள், சங்கடப்பட்டவர்கள், கோபப்பட்டவர்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து கொள்வது நல்லது. உடனே அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? இந்த ஆள் வந்து தனக்கு பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. பிஸ்னஸ் எனக்கு பார்க்கலீங்க, நீங்கள் எந்த ஜோசியத்தை வேணால் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரணும், அட்வைஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்களை கேட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் அதிகரிக்க வேண்டும், சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், பணபலம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.